Welcome to Tamilan Electric Teach. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது Bluetooth speaker. இந்த Bluetooth speaker என்ன மிஸ்டேக்னா, சார்ஜ் போட்டால் சார்ஜ் ஆகலை. அந்த ரெட் கலர் லைட் பார்த்தீங்கன்னா அந்த பின்னுக்கிட்ட எரியவே இல்லை. அப்புறம் பேட்டரி கழட்டி அதில் செக் பண்ணி பார்த்ததையும் பேட்டரிக்கு பவரே வரல. ஃபைவ் வோல்ட் கனெக்ட் பண்ணியும் அது என்ன ஃபால்ட்னா, அந்த போர்டே ஃபுல்லாக ஃபால்ட் ஆயிருச்சு, சார்ஜிங் ஃபால்ட் ஆயிருச்சு. நம்ம சேஞ்ச் பண்ணோன்னா அந்த போர்டு போர்டு தான் சேஞ்ச் பண்ணணும். இல்லைன்னு எக்ஸ்ட்ராவாக நம்ம ஃபைவ் வோல்ட்டு சார்ஜ் கண்ட்ரோல் ஒரு சின்ன போர்டு வந்து எக்ஸ்ட்ராவாக மாட்டி பின்னு வந்து வெளியில் வேறு இடத்துல மாட்ட வேண்டியது வரும். என்கிட்ட ஏற்கனவே ஒரு பின் ஒரு போர்டு செட்டே இருந்தது. அந்த போர்டை செட்டை தூக்கி இந்த இந்த போர்டில் மாட்டிடுவோம் அப்படின்ட்டு நான் பாருங்க எடுத்திருக்கிறேன். இந்த செட்டப் அப்படியே அதில் மாட்டிடுறது. இப்போ இருக்கிற செட்டப் பார்த்திங்கன்னா அதில் சேராது. ஏற்கனவே என்கிட்ட ஒன்று ரெண்டு போர்டு இருக்குது. அந்த போர்டையும் இந்த இதில் அட்டாச் பண்ணிட போகிறேன். கழட்டி உள்ளே மாட்டிடுவேன். அது பவர் லைன் அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் வரும். அந்த ரெட் கலர் ஒயர் கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா, அது வந்து பவர் ஃபைவ் வோல்ட் அந்த பேட்டரி லைன் அதில் கொடுத்துடலாம். அப்புறம் ஒயிட் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் லைனு. பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் ரெண்டு ஸ்பீக்கரில் இதில் கிடையாது. ஸ்பீக்கர் ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ஒரு சேனலுக்கு தான் அது அவுட்புட் வந்து போகுது. இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பீக்கர் நான் Bluetooth speaker கழட்டி பார்த்தேன். அதுலேயும் அதே மாதிரி தான் இருந்தது. லெஃப்ட்டு சேனல் ரைட் சேனல் ரெண்டெல்லாம் ரெண்டு ரெண்டு சேனல் ரெண்டு ஸ்பீக்கர் கொடுக்கல. ஒரே சேனலோடது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கருக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ மாற்றி மாட்டினா ஒர்க் ஆகும். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணாலும் இது கூட இன்னொரு லித்தியம் அயன் பேட்டரி கூட கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்கப் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது எப்படி கழட்டுறதுன்னா, மேலே வந்து அந்த பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரப்பரை இழுத்தீங்கனாலே அது ரப்பரை தனியாக வந்து கழண்டு வந்துடும். கழண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்குள்ளே வந்து நாலு ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க மேல்புறம். அந்த நாலு ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிடுங்க. ஃபுல்லாகவே நீங்கள் கழட்டி எடுக்கணுன்னா அந்த கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, ஒன் சைடு கழட்டிட்டு கிளாத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு கீழ்ப்புறம் அதே மாதிரி ஸ்பாஞ்ச் ஒட்டியிருப்பாங்க. அதில் நாலு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த நாலு ஸ்க்ரூவை கழட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அடிப்புறத்தையும் தனியாக எடுத்துக்கலாம். எடுத்தால் நீங்கள் உள்புறமாக ஒரு மறுக்க ஒன்றும் மறுக்க ஸ்க்ரூ எக்ஸ்.